பள்ளி காலத்தில் நாம் கண்ட கனவுகள், போட்டு வைத்த திட்டங்கள், ஏற்படுத்தி வைத்த லட்சியங்கள் எல்லாமே நாளாக நாளாக கலைந்து போகும், கரைந்து போகும். திருச்சி சாம்பருக்கு செல்லும் பாதை அடைக்கப்பட்டு விட்டால், திருச்சி சாம்பரில் வெண்ணெய் காணாமல் போனால் அல்லது தீர்ந்து போனால் என்ன செய்வது? திருச்சி சாம்பரில் வெண்ணெய் காலி, சுத்தமாக இல்லை. அத்தனை அண்டாக்களும் கழுவி துடைத்து வைக்கப்பட்டிருந்தன. நாமும் வெண்ணெயை தேடி வாழ்க்கையில் ஓடுகிறோம். அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஒரு புதிய முயற்சியாக இருக்கலாம். இந்த வெண்ணெய் நம்முடன் இருக்கும்போது சந்தோஷமாய் இருக்கிறோம். அது குறையும் போதோ அல்லது நம்மை விட்டு தொலையும் போதோ நாம் மூழ்கிய கப்பலாய் முடங்கி விடுகிறோம்.